கருவறையில் முருகப்பெருமானுக்கு பின்னால் கண்ணாடி ஏன் வைத்திருக்கிறார்கள்? அதற்கு உண்மையான காரணம் என்ன? பொதுவாக சொல்வார்கள், முருகப்பெருமான் ஆறுமுகனாக அருளக்கூடிய ஆலயங்களில் பக்தர்கள் முருகனுடைய அதோமுகத்தை தரிசிப்பதற்காக இந்த கண்ணாடி வைத்திருப்பதாக சொல்வார்கள். இது பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் அதற்கு உண்மையான காரணம், அதற்கான ரகசியம் வேறு ஒன்று உண்டு. அது என்னவென்றால், கண்ணாடி என்பது உள்ளதை உள்ளபடி மிக தெளிவாக காட்டக்கூடிய ஒரு சாதனம், ஒரு கருவியாகும். முருகப்பெருமானுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கண்ணாடியில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்யும் பொழுது தங்களையும் அதில் பார்ப்பார்கள். பார்க்கும் பொழுது பக்தர்களுக்கு பரமாத்மாவும் ஆத்மாவும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஐக்கியமானது, பரமாத்மாவிற்குள் ஆத்மா ஐக்கியமானது என்பதை காட்டுவதற்காக, என்ற உண்மையை புரிய வைப்பதற்காக, தெளிவுபடுத்துவதற்காகத்தான் முருகப்பெருமானுடைய ஆலயங்களில் சுவாமிக்கு பின்னால் கண்ணாடி.